எவருக்கும் வணக்கம் மீனம் ராசி நண்பர்களே இந்த பதிவுல வந்து என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மீனம் ராசி கூட பொருந்தக்கூடிய ரேவதி நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னையில இருந்து இந்த மாதம் முழுவதுமே ராசி பலன்படி என்ன மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பத்தி பார்க்க போறோங்க இப்போ மீனம் ராசி உபய உபயராசிகள் ஒரு ராசியா வருவீங்க மேலும் தத்துவ ராசி நம்மளுடைய மீனம் ராசிங்க ரேவதி நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்தின் நண்பர்களுமே நம்மளுடைய மீனம் ராசி ராசி கூட தான் பொருந்துவிங்க மீனம் ராசியோட அதிபதி குரு பகவான் மேலும் ரேவதி நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்தின் நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்க வேண்டி வனங்கண்டி கடவுள் விஷ்ணு பெருமானுங்க உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை காலையிலயோ அல்லது மாலையிலயோ போயிட்டு ரெகுலரா கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க இந்த மாதிரி நீங்க ரெகுலரா கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இனி வரவிருக்கும் நாட்கள்ல உங்களுக்கு வந்து எந்த ஒரு பெரிய லெவல் கெடுப்பலன்களும் ஏற்படாம இருப்பதற்கும் இந்த ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னையில இருந்து இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே வந்து நீங்க எதிர்பார்க்கின்ற சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு உங்களுக்கு கடவுள் அருள் நிச்சயமாக இருக்கும் அப்படின்ட்டு உறுதியாவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே தமயம் இந்த மாதம் ஆரம்பத்திலே உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய தலையில அமர்ந்து அதாவது உங்களுடைய ராசியில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து நீங்க ஒர்க் பண்ற இடத்துலயும் அல்லது தொழில் செய்யக்கூடிய கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமா ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க நீங்க எந்த அளவுக்கு வந்து டெய்லி காலையில தூங்கி இருந்த உடனே ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணிட்டு அதுக்கு அப்புறமா அந்த நாள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு பெரிய ஸ்ட்ரெஸ் தரக்கூடிய பிரச்சனைகள் ஏற்பட்டது அப்படின்னாலும் கண்டிப்பா அதுல வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ நீங்க ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து மற்றவங்களை பத்தி யார்கிட்டயுமே தவறான விஷயங்கள் பரப்பாதீங்க ஏன்னா இப்போ இந்த காலகட்டத்துல ஜனவரி மாதம் ஆரம்பத்துல இருந்து நம்மளுடைய மீனம் ராசி இரவத்தி நட்சத்திர நண்பர்கள் நீங்க ஏழரை சனியுடைய முதல் சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய விரை சனி காலத்துல இருக்கீங்க இதன் காரணம் காரணமா நீங்க எந்த அளவுக்கு வந்து மத்தவங்க கிட்ட வந்து கொஞ்சம் பண்பாவும் அமைதியாகவும் நடந்துகிட்டு பிளஸ் மத்தவங்களுடைய விஷயத்துல தலையிடாம இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாம இருப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி இரவத்தி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கூடும் அப்படின்ட்டு உறுதியாவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ சுக்கரன் வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இந்த இடம் வந்து சுக்ரனுக்கு செட் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு அளவுக்கு வந்து செட் ஆகாது அப்படின்றது ஐதீகங்க இதன் காரணமா ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவுல மனசங்கடங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு நீங்க எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய தந்தை கிட்ட கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டா பேசுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற கருத்து முதல்கள் எதுவுமே ஏற்படாம இருப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ உங்களுடைய தந்தை வழி சைடு சொந்தங்கள் உங்க வீட்டுக்கு வராங்க அப்படின்னாலும் ஒரு சிலருக்கு வந்து அவங்க கூட வந்து கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க ஆனாலும் நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய அமைப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்டா விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவைற்ற கருத்து முதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியுங்க மேலும் தச்சமயம் வந்து செவ்வாய் உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்ம சாங்கத்துல வெற்றிகரமா அமர்ந்துகிட்டு இருக்காரு எப்பவுமே மூன்று ஆறு பத்து அல்லது பதினொன்னு ஆகிய மறைவு சாணங்கள்ல வந்து எந்த ஒரு பாவகிரகம் அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நம்ம எதிர்பார்த்ததோட நமக்கு சிறந்த நல்ல பலன்கள் தருவாங்க அப்படின்றது ஐதிய இதற்கு தகுந்த மாதிரி இப்ப செவ்வாய் வந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்ம கர்மசாங்கத்துல அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் துறையில இருந்து இருந்திருப்பீங்க இந்த ரியல் எஸ்டேட் துறையில இருக்கின்ற நண்பர்கள் நீங்க எதிர்பார்த்தோன்னா உங்களுடைய துறையில வந்து நல்ல முத்திரை பதிப்பதற்கும் மேலும் நல்லபடியாக லாபம் ஈட்டுவதற்கும் இந்த ஜனவரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதிப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்ப ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து உங்களுடைய குடும்பத்தாரின் பெயர்ல வந்து புதுசா ஒரு சொத்து சேர்க்கை பண்ணணும் அப்படின்னு நன்றி இருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்க எதிர்பார்க்கின்ற குடும்பத்தாரின் பெயர்ல வந்து புதுசா வந்து ஒரு சொத்து சேர்க்கை செய்வதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே இப்போ கேத்து வந்து உங்களுடைய ஏழாவது சொல்லக்கூடிய மனைவி சாணம் கலசர சாணம் மற்றும் கூட்டாளி தொழில் சாணத்தில் அமர்ந்துகிட்டு கேத்து அப்படின்ற ராகுவுக்கு நிகரான ஒரு சற்பக் கிரகங்க மேலும் இவரும் வந்து குருவுக்கு நிகரான ஒரு ஞானத்தின் காரகங்க எதுக்கும் நீங்க உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டா நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த ஜனவரி மாதம் பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய ஃபேமிலி லைஃப் மற்றும் உங்களுடைய லைஃப் பார்ட்னர்ஸ்க்கும் உங்களுக்கு வந்து எந்த ஒரு பெரிய லெவல் கருத்து மோதல்களும் ஏற்படாமல் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே அல்லது ஒரு சில நண்பர்களுக்கு தேவையற்ற பிரிவினைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க சோ அந்த பிரிவினை ஏற்படக்கூடாது அப்படின்ற தான் இந்த விஷயம் நம்ம சொல்றோம் நீங்க எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு எல்லா விஷயத்திலையும் பொறுத்து போறீங்களோ நூற்றுக்கு நூறு நீங்க எதிர்பார்த்துமா உங்களுக்கு பிரிவினை அப்படின்றது நிச்சயமாக ஏற்படாம இருப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு உன்னதமான மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் கைகொடும் உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியுங்க மேலும் அது மட்டும் அல்லாது இப்ப ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா கூட்டு தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கும் உங்களுடைய பிசினஸ் பார்ட்னர் அவ்வப்போது வந்து சிறுதளவு கருத்து முதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க நீங்க எந்த அளவுக்கு

பண்ற இடத்துல இன்கேஸ் உங்களுடைய ஹையர் அபிஷியல்ஸ் வந்து உங்களை வந்து எதனா இன்சல்ட் பண்ற மாதிரி பேசினாங்க அப்படின்னாலும் நீங்க எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த மனதில் நினைச்சுக்கிட்டு அமைதியா அந்த இடத்த விட்டு போயிட்டீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த வேணுமா சேலரி ஹைக்கும் பிளஸ் அது வந்து டெசிக்னேஷன் சேஞ்சும் கொஞ்சம் பாசிபிளா கிடைப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படுங்க இப்போ நீங்க படிக்கின்ற மாணவர்களா இருந்தீங்க அப்படின்னா இன்கேஸ் உங்களுக்கு படிப்புல அவ்வப்போது வந்து சிறு

வெளி மாநிலத்திற்கு சென்று மேல் படிப்பு படிக்கணும்னு நினைச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி நல்ல ஆசைகள் அனைத்துமே நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க இந்த மாதத்துல சோ நீங்க எதிர்பார்த்தனமா இந்த ஆசைகள் வந்து நிறைவேறுவதற்கும் இது ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து ஒரு உத்தியோகத்துல இல்லாம ரொம்பவே மனக்கால்வையிட இருக்கீங்க அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்க விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்துல சாத்தியப்படுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடும் அப்படின்ட்டு உறுதியாவே நம்மளால வந்து சொல்ல முடியுங்க என்னுடைய சின்ன ரிக் என்ன அப்படின்னா இப்ப நீங்க ஏழரை சனியுடைய முதல் சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய விரை சனி காலத்துல இருக்கின்ற காரணத்தினால நீங்க எதிர்பார்த்தனமா வந்து ஒரு அயல்நாட்டு உத்தியோகமோ அல்லது வெளி மாநிலத்து உத்தியோகமா கிடைச்சது அப்படின்னா நீங்க தயவு செய்து கண்ண மூடிட்டு இந்த சமயத்துல நீங்க எதனா ஒரு உத்தியோகத்துல போயிட்டு ஜாயின் பண்ணீங்க அப்படின்னாலே ஹண்ட்ரட் வந்து உங்களுடைய கருத்து வேறுபாடுகள் அப்படின்றது கண்டிப்பாக ஏற்படாது அப்படின்ட்டு உறுதியாவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு சனிஸ்வரர் வந்து உங்களுடைய பனிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த சுபவிர சாமி அமர்ந்துகிட்டு இருக்காரு சோ உங்களுக்கு இப்ப கிளியரா ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு கண்டிப்பா வந்து விரயங்கள் ஏற்படும் அப்படின்ட்டு விரயங்களை வந்து எப்படி சுப விரயங்களா கன்வெர்ட் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எந்த அளவுக்கு நல்ல யுத்தங்களை கையாண்டுட்டு நீங்க பணத்தை வந்து சுப விஷயங்களுக்காக நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் உங்களுக்கு வந்து அனைத்துமே சுப விரயங்களை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகரிக்குங்க உதாரணத்துக்கு இப்ப ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு கட்டின வீடோ அல்லது கட்டின பிளாட்டோ அல்லது காலியா இருக்கக்கூடிய மனையோ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க அந்த மாதிரி பிளான் வச்சுட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்க எதிர்பார்க்கின்ற வந்து இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு சாத்தியப்படுவதற்கும் இந்த ஜனவரி மாதம் மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நிச்சயமாக திகழும் அப்படின்ட்டு உறுதியாவே நம்மளால வந்து சொல்ல முடியுங்க சோ இப்ப இதன் காரணமா உங்களுக்கு வந்து விரை செலவுகளை வந்து சுப விரைங்களை நீங்க கண்டிப்பா கன்வர்ட் பண்ணிக்கலாங்க மேலும் அது மட்டும் உங்களுக்கு இந்த மாசத்துல ஒரு மிக பெரிய பெனிபிட் ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய குரு பகவான் மீனம் ராசி நண்பர்களுடைய குரு ராசிநாதன் குரு பகவான் வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மட்டும் தனசானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காரு சோ இப்போ மட்டும் அல்லாத ஒரு ஏப்ரல் மாதம் வரைக்கும் இந்த இடத்துல தான் அமர்ந்து இருப்பாரு இதன் காரணமா வந்து உங்களுக்கு உங்களுடைய மெம்பர்ஸ்க்கு வந்து எவ்வளவு பெரிய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுது அந்த கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாவே நம்மளால வந்து சொல்ல முடியுங்க மேலும் இப்போ குரு தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய இருக்காரு நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு உங்களுடைய வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி விஷயங்கள் பரப்புவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம் இப்போ குருவுடைய பார்வை வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துர சாணத்துல விழக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாம இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே வந்து மிக சிறப்பாக நல்லபடியாக நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் அதிகம்

உடலாக விடுதலை பெறுவதற்கும் இந்த ஜனவரி மாதத்தில் குருடைய பார்வை உங்களுக்கு ரொம்பவே சாதியமாக இருக்குங்க சோ இப்ப டிவோர்ஸ்க்காக அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி அப்ளை பண்ணிருக்கக்கூடிய தம்பதிகள் வந்து நீங்க மறுபடியும் ஒண்ணு சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுங்க அது மட்டும் அல்லாது முடிஞ்ச வரைக்கும் இந்த ஜனவரி மாதம் ஆரம்பத்திலிருந்தே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பத்துல இருந்தே நீங்க மத்தவங்க விஷயத்துல தலையிடாதீங்க அதே மாதிரி நபர்கள் கிட்ட எந்த ஒரு தேவையற்ற வம்பு வழக்குகளும் வச்சுக்காதீங்க அப்படி வச்சுக்காம இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஹண்ட்ரட் எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாம இருப்பதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களை மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ நீங்க பண உதவி செய்யலாம் அப்படின்னு ஒரு பிளான் வச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க நீங்க நல்லா கிளியரா யோசி இப்ப உங்களுக்கு ஏழரை சனியுடைய முதல் சுற்று கூடிய காரணத்தினால நீங்க கொடுத்த பணம் வந்து கரெக்டான நேரத்துல உங்களுக்கு கிடைப்பதில் கொஞ்சம் கால ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க அதனால வந்து நீங்க உதவி செய்வதற்கு முன்னாடி ரெண்டு வாட்டி வந்து செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நீதி இழப்புகள் எது ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான வரக்கூடிய நல்ல மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாவே நம்மளால வந்து சொல்ல முடியுங்க அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு தேவை நிதி இணைப்புகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க ஒரு சில நண்பர்கள் வந்து நம்ம கிட்ட ஆல்ரெடி ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க சார் நாங்க வந்து ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணோம்னு நினைச்சிட்டு இருக்கோம் நாங்க ஸ்டார்ட் பண்ணோம் எங்களுக்கு லாபகரமா இருக்குமா அப்படின்ட்டு உங்களுக்கு நீங்க எந்த ஒரு நல்ல சுய தொழிலா இருந்தாலும் கண்டிப்பா ஸ்டார்ட் ஆனா அதுக்கு முன்னாடி உங்களுடைய பண்ணலாங்க ஒரு தடவை வெரிஃபை பண்ணி பாத்துக்கோங்க அப்பதான் உங்களுக்கு இப்ப என்ன என்ன புக்தி நடக்குது உங்களுடைய பர்சனல் பட் உங்களுடைய ஆஸ்பெக்ட்ஸ் எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு உங்களால தெரிஞ்சுக்க முடியும் அது தெரிஞ்சிச்சு அப்படின்னாலே நீங்க இந்த ஜனவரி மாதத்துல வந்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களால கிளியரா வந்து தெரிஞ்சுக்க முடியுங்க மேலும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே நீங்க சீனியர் சிட்டிசன்

பலங்களானது வந்து பாத்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும் தான் நண்பர்களே இது ஏன் இப்படி சொல்றோம்னு உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும் ஏன்னா இப்போ நம்மளுடைய பர்சனல் பர்சாட்டு நமக்கு நல்லபடியா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் நமக்கு நல்ல ஒரு பூஸ்ட் அப் மாதிரி நம்மள நல்ல உச்சத்துக்கு கொண்டு போய் விடுங்க இன்கேஸ் இப்ப நமக்கு வந்து எதிர்மறையான தசா புக்திகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அப்ப இந்த கோச்சார ரீதியான பலன்கள் பழிக்காமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க இன்கேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் எதுனா நடக்காம இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து அனைத்து நண்பர்களையுமே வந்து ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை காலையிலோ அல்லது மாலையிலயோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கும் அல்லது அல்லது ராமர் போயிட்டு கடவுள் வழிபாடு அனைத்துமே விலகிட்டு நீங்க எதிர்பார்க்கின்றோனா உங்களுக்கு தகுந்த மாதிரி அனைத்துமே பாசிட்டிவான நல்ல விஷயங்கள் ஏற்படுவதற்கும் இந்த ஜனவரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதியப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ற உறுதியாவே நம்மளால வந்து சொல்ல முடியுங்க